உங்களோட ஹார்மோனியஸ் ஸ்பீச் மூலமா வந்து திரும்பி அந்த ரிலேஷன்ஷிப் பண்றது சேர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா ஒரு சின்னதா சிக்கல் இருக்குதுங்க இங்க. மேஷ ராசிக்காரங்களே நீங்க பாருங்க, அவங்க அடங்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் நேருக்கு நேர்தான். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த மாதம் இந்த கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட மூணாம் வீட்டுல குரு மற்றும் சுக்கிரன் இருப்பாருங்க. மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ கம்யூனிகேஷன் வைஸ் பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். எப்படின்னா கம்யூனிகேஷன் மூலமா வந்து நீங்க நிறைய பேரு வந்து அட்ராக்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து ஹார்மோனி ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள். சோ இதுக்கு முன்னால உங்களுக்கு யாரு கூட ஆச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருந்தா இந்த மூணாம் வீட்டுல குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களோட ஹார்மோனியஸ் ஸ்பீச் மூலமா வந்து திரும்பி அந்த ரிலேஷன்ஷிப் பண்றது சேர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சொந்தக்காரங்க கூட ஆகட்டும், இல்லாட்டி வந்து வீட்டுல இருக்கிறவங்க கூட ஆகட்டும், இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா உங்க கம்யூனிகேஷன் மூலமா பெட்டர் ஆகுறதா எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா ஒரு சின்னதா சிக்கல் இருக்குதுங்க இங்க. உங்களுக்கு ராசிநாதர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அந்த ராசிநாதர் வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆவாரு. 6ஆம் வீடுன்னா என்ன? பிரச்சனத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு, கடனு, அப்படியே எதிரைகளு, அப்படியே லீகல் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு தான் 6ஆம் வீடு. இப்போ இந்த ராசிநாதர் செவ்வாய் பாத்தீங்கன்னாலே அவர் வந்து ஃபைட்டிங் பிளானட். அதனாலதான் மேஷ ராசிக்காரங்களே நீங்க பாருங்க, அவங்க அடங்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் நேருக்கு நேர்தான், நேருக்கு நேர்தான் மோதுவாங்க தவிர்த்து முன்னால ஒண்ணு பேசிட்டு பின்னால ஒண்ணு பேசுறவங்க வந்து மேஷ ராசிக்காரங்க கிடையாது. பொதுவாவே உங்களோட ராசி தத்துவமே பாத்தீங்கன்னா நேருக்கு நேரா மோதுறதுதான். அப்படி இருந்தாக்க ராசிநாதர் போய் கான்ஃபிளிக்ட்ஸ் ஹவுஸ்ல இருந்தாக்க என்ன நடக்கும்? ஒண்ணு அனாவசியமான சண்டையில நீங்க மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஃபார் சப்போஸ் உங்களுக்காக இல்லைன்னாலும் இப்போ இங்க இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ் இங்க நல்லா இருக்குது நான் சொன்னேன் இல்லையா, 3ல வந்து சுக்கிரனு குரு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால யாரோ ஒருத்தங்க வந்து எனக்கு அநியாயம் நடந்துருச்சியான்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க என்னை இப்படி பேசிட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்காக சண்டை போட போய் நீங்க மாட்டிக்குவீங்க. சோ தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட் பொறுத்த வரைக்கும் வந்து அனாவசியமான சண்டையில நீங்க தலையிட வேண்டாம். இல்லைன்னு வைங்க, சில வாட்டி வந்து நாம பாட்டுக்கு நம்ம ரோட்ல போயிட்டு இருப்போம், யாரோ வந்து குடிச்சிட்டு வந்து நம்ம வண்டிக்கு எதிரில படுவாங்க. சோ முதல்ல வந்து அவர் குடிச்சிட்டு வந்தது அடுத்தவங்களோட தப்பான மாதிரி நினைச்சுக்க மாட்டாங்க இல்லையா? முதல்ல யாரு வந்து ஆக்சிடென்ட் பண்ணவங்கன்றதுதான் பாப்பாங்க. சோ அதனால வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நீங்க. ஏன் இப்படி படிச்சு சொல்றேன்னா, 8ஆம் வீடு அப்படின்னா 8ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே ஆக்சிடென்ட்ஸ். சோ இந்த 8ஆம் வீட்டதிபதியும் செவ்வாய் தான், அவர் வந்து உங்களுக்கு 6ல இருக்காரு. சோ அதனால லீகல் இஷ்யூஸ்ல கொஞ்சம் மாற்றுறதுக்கான வாய்ப்புண்டு. சில வாட்டி அது சொத்து சம்பந்தமான லீகல் இஷ்யூஸ் கூட ஆகலாம். முக்கியமா வந்து கொஞ்சம் இன்லாஸ் கூட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னால இன்லாஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அது மாமியாரும் மாமனாருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ அவங்க கூட கருத்து வேறுபாடுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 2ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டை விட்டுட்டு 19ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் வந்து 4ஆம் வீட்டுக்கு வருவாரு. சோ 2ஆம் வீட்டதிபதி 4ஆம் வீட்டுக்கு வந்து அங்க புதனுடன் இணைந்து இருப்பார் இல்லையா? சோ அப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்றதுக்கு, ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு 6ஆம் வீட்டதிபதி புதனாயிருந்து 4ஆம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் மன வகையில வந்து ஒரு சில குழப்பங்கள்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சில வாட்டி என்னன்னா ப்ராப்பர்ட்டி வந்து உங்க நேம்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு கொஞ்சம் ஒரு லீகலா சிக்கல் கூட உங்களுக்கு வரலாம். அந்த சிக்கல் வந்து அப்படி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா செகண்ட் ஹவுஸ் சொன்னாலே வெல்த்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அந்த லார்டு வந்து ப்ராப்பர்ட்டி ஹவுஸ்ல இருக்கிறாரு, சுக்கிரன் வரப்போறாரு. அப்படியே ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இங்க ரெண்டாம் பினான்ஸ் வெல்த்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்க்கு, லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்க்கு, சொத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், 3 ஹவுஸ் ஆக்டிவேட் ஆகுது. சோ சில பேருக்கு என்ன நடக்கலாம்னா ப்ராப்பர்ட்டி வைஸ் வந்து கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். வெற்றி உங்களுக்கு தான் கிடைச்சிரும். ஏன்னா ராசிநாதர் 6ல இருந்தாலுமே சரி, அது செவ்வாய் ஆயிருக்காரு. செவ்வாய் 6ல இருந்தா எதிரிகள் இருப்பாங்க, ஆனா எதிரிகள் இவங்களை பார்த்து பயந்துடுவாங்க. சோ அப்படியே வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம கட்டாயமா சொல்லலாம். 6ல 4ஆம் வீட்டுல வந்து சுக்கிரன் இருந்தாக்கா அது வந்து என்ன மாதிரி டைம் பீரியட்னு சொல்லலாம்னா போகத்துக்கு சம்பந்தப்பட்ட டைம் பீரியட், என்ஜாய்மெண்ட்ஸ். 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட டைம் பீரியடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து வீடு வாங்குறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இல்ல ஆல்ரெடி எப்போவோ பிளாட்டுக்கு வந்து நீங்க அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அது உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கான நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரொம்ப நாளா வந்து நீங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், ஃபர்னிச்சர் வாங்கணும், இந்த மாதிரி வீடை டெக்கரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 16ஆம் தேதிக்கு அப்புறமா 5ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. அப்படியே 4ஆம் வீட்டுல புதன் இருக்கிறதுனால சைல்டுஹுட் எஜுகேஷனுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். முக்கியமா இப்ப ஃபார் சப்போஸ் உங்களுக்கு மேஷ ராசியில இந்த 2.5 வயசுல 3 வயசுல குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்க, அவங்களை வந்து ஸ்கூல்ல சேர்த்து விடுறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துக்கான பலன். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பினான்ஸ், எஜுகேஷனு எல்லாமே நல்லா இருக்குது. பட் அனாவசியமான சண்டையில மாட்டிக்கிறதுக்கோ அனாவசியமா வந்து கருத்து வேறுபாடு இன்லாஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? சோ அதனால வந்து நீங்க கொஞ்சம் சுப்பிரமணியாஷ்டகம் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது. அப்படியே இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேத்திட்டு வந்தா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மத்தபடி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.